Hi friends, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B எக்ஸாமுக்குரிய question answer தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்குது. அதோட தொடர்ச்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து QUESTION கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது உங்களுக்கும் மிஸ் ஆகாமல் கிடைக்கணும் அப்படின்ற நோக்கம் தான். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் வீடியோக்குள்ளே போகலாம். P G T R B தொடர்ந்து நம்ம சேனலில் QUESTION வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து unit first, second, third, fourth, fifth, sixth வரைக்குமே, ஃபஸ்ட்டு டு சிக்ஸ்த்து இருக்கிற யூனிட் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம சேனலில் QUESTION ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து ரெண்டு ரெண்டு QUESTION பேப்பராக கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ரெண்டு ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி சிக்ஸ்த்து வரைக்குமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி UNIT-7 வந்து நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் செவனில் வந்து இன்றைக்கி QUESTION வந்துடும். அதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட கொஸ்டினோட அந்த P D F இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இதோட ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்து வர்ற வீடியோ உங்களுக்கு அதோட ஆன்சர் வீடியோவாக தான் வரும். ஸோ இது UNIT-7 ஹிஸ்ட்ரிக்குரிய QUESTION டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.